பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் ஆறாம் கணக்கு பார்க்கலாம். என் ப்ளஸ் ஒன்று சி எட்டு is to N minus மூணு பி நாலு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு is to பதினாறு எனில் என்னை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. வினாவிற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது என்சிஆரின் விரிவாக்கம். என்சிஆர் என்பதை எப்படி விரிவாக்கம் செய்யலாம்? N factorial by R factorial பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். அதே போல் என்பிஆர் என்பதை எப்படி விரிவாக்கம் செய்யலாம்? N factorial by N minus R ஃபேக்டோரியல்னு எழுதலாம். இதை பயன்படுத்துகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது என் ப்ளஸ் ஒன்று சி எட்டு is to N minus மூணு பி நாலு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு is to பதினாறு என கொடுக்கப்பட்டுள்ளது. ரேஷியோவில் இருந்தது அப்படின்னா பின்னத்தில் எழுதலாம். எனவே என் ப்ளஸ் ஒன்று சி எட்டு டிவைடட் பை என் மைனஸ் மூணு பி நாலு ஈக்குவல் டு எப்படி எழுதலாம்னா ஐம்பத்தி ஏழு பை பதினாறுன்னு எழுதலாம். இப்போ இதற்கு தீர்வு கணக்கிடுவதற்கு இருபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா இடதுபுற மதிப்பானது என் ப்ளஸ் ஒன்று சி எட்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு பை பதினாறை வேணால் அப்படியே எழுதிட்டு இடதுபுறம் வ வகுத்தலில் இருக்கக்கூடியது வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும். எனவே என் மைனஸ் மூன்று பி நாலுன்னு எழுதலாம். என் ப்ளஸ் ஒன்று சி எட்டுக்கு என்சிஆருங்கிற நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப என் ஃபேக்டோரியல் என்னுக்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை ஆர் ஃபேக்டோரியல், ஆரின் மதிப்பு எட்டு, எட்டு ஃபேக்டோரியல் பை பெருக்கல் என் மைனஸ் ஆறு. என் மைனஸ் ஆறு எனும் பொழுது என்னின் மதிப்பானது என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஆறின் மதிப்பானது எட்டு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு பை பதினாறு அப்படியே எழுதிடுறோம். பெருக்கல் என்பிஆரின் நிபந்தனையானது என் ஃபேக்டோரியல் எண்ணிற்கு பதிலாக என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் பை என் மைனஸ் ஆறு, எண்ணின் மதிப்பானது என் மைனஸ் மூன்று மைனஸ் ஆறு என்பது நாலு ஃபேக்டோரியல். இதை சுருக்கலாம். என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டர் மதிப்பானது எட்டு ஃபேக்டோரியல் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு எனும் பொழுது என் மைனஸ் ஏழு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு பை பதினாறு பெருக்கல் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் என் மைனஸ் மூணு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு என் மைனஸ் ஏழு ஃபேக்டோரியல். இடதுபுறமும் வலதுபுறமும் என் மைனஸ் ஏழு ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதிடலாம். என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை ஒரு எட்டு ஃபேக்டோரியல் இருக்குது. வலதுபுற மதிப்பானது ஐம்பத்தி ஏழு பை பதினாறு பெருக்கல் என் மைனஸ் மூன்று ஃபேக்டோரியல். வலதுபுறம் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் அப்படின்னு இருக்கிறதுனால என் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியலை என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் வரைக்கும் குறைச்சிட்டே வரும். ஒவ்வொரு உறுப்புகளாக குறைச்சிட்டு வரப்ப என் ப்ளஸ் ஒன்று என் ப்ளஸ் ஒன்றுக்கு முன்னாடி என் பெருக்கல் எண்ணுக்கு முன்ன உறுப்பு என் மைனஸ் ஒன்று, அடுத்து என் மைனஸ் இரண்டு, என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் வரைக்கும் எழுதிடுறோம். அதே போல் இங்கே எட்டு ஃபேக்டோரியலை எப்படி எழுதலாம்னா ஒன்று பெருக்கல் எட்டு ஃபேக்டோரியல் எழுதிட்டு அடுத்த ஸ்டெப்பில் வேணால் வலதுபுறம் கொண்டு போயிடலாம். ஐம்பத்தி ஏழு பை பதினாறு பெருக்கல் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல். இனி என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடும். இப்போ மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு பை பதினாறு பெருக்கல் எட்டு ஃபேக்டோரியல் வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல இருக்க வகுத்தல்ல இருக்கிறது பெருக்கல்ல மாறிடும். இப்போ என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு பை பதினாறு எட்டு ஃபேக்டோரியல் எனும் பொழுது எட்டுலேருந்து ஒன்று வரை எண்களை குறைச்சிட்டே வருவோம். எட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் இரண்டு நான்கு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று. இனி கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை கேன்சல் பண்ணிடுறோம். ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, அடுத்து ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளில் பார்த்துட்டோம்னா இடதுபுறம் என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டுன்னு நான்கு உறுப்புகள் அடுத்தடுத்து இருக்குது. இப்போ வலதுபுறம் இருக்கக்கூடிய எண்கள்லையும் இதே நான்கு உறுப்புகள் வர மாதிரி இதை பிரித்து எழுதிக்கிறோம். ஐம்பத்தி ஏழு என்பதை பத்தொன்பது பெருக்கல் மூணுன்னு பிரிச்சிடலாம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பெருக்கல் ஒன்று. இப்போ வலதுபுறம் இருக்கக்கூடிய உறுப்புகளில் நான்கு அடுத்தடுத்த உறுப்புகளின் பெருக்கல் பலனாக வருமாறு எழுதலாம். என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு முதல் உறுப்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா பத்தொன்பதை வேணால் அப்படியே எழுதிடலாம். அடுத்து மூவேழு இருபத்தி ஒன்று, அந்த இரண்டு எண்களையும் பெருக்கிறோம். ஆரஞ்சு முப்பதுங்கிறப்ப மிக அதிகமாக வருது. ஐநான்கு இருபதுன்னு வேணால் எழுதலாம். பெருக்கல் ஐநான்கு இருபது. அடுத்த மதிப்பு ஆறு மூணு பதினெட்டு, ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். இதை வரிசையாக எழுதிடலாம். வரிசையாக எழுதும் பொழுது மிக அதிக மதிப்பை முதல்லையும் அப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு எண்களாக குறைச்சிட்டே வரும் பொழுது என் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு மிகப்பெரிய எண் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு அடுத்து இருபது, அடுத்து பத்தொன்பது, அடுத்து பதினெட்டு. ஒவ்வொரு உறுப்புகளையும் சமப்படுத்திட்டு வரப்ப முதல் உறுப்பு என் ப்ளஸ் ஒன்றுக்கு சமமான வலதுபுற மதிப்பு இருபத்தி ஒன்று. இப்போ என் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். இருபத்தி ஒன்று மைனஸ் ஒன்றின் மதிப்பானது இருபது. எனவே என் ஈக்குவல் டு மதிப்பு இருபது. இதுபோல் எந்த ஒரு எண்களை எடுத்து சமப்படுத்திக்கிட்டாலும் ஒத்த உறுப்புகளை எடுத்து சமப்படுத்துகிறப்ப எண்ணின் மதிப்பு நமக்கு இருபதாக தான் அமையும். இரண்டாவது எண் என் ஈக்குவல் டு மதிப்பு இருபதுக்கு சமம். என் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பத்தொன்பது எனும் பொழுது மைனஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். அப்போ என் ஈக்குவல் டு இருபது மதிப்பு. என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பதினெட்டுன்னு எடுக்கிறப்பையும் எண்ணின் மதிப்பு இரண்டு தான். Thank you.